ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு தோழர்கள் மற்றும் தோழிகளுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மிதுன ராசி. இந்த மிதுன ராசிக்காரங்கள் எதையுமே ரசித்து சுவைத்து சாப்பிட்றதுல ரொம்ப கெட்டிக்காரங்க. அப்படி தான் அவங்களுடைய எண்ணங்களை வெளிப்படுத்தும் போதும் கலவையாக தான் தொகுத்து வழங்குவாங்க. ஸ்ட்ரெயிட்டாக சொல்லாமல் மறைமுகமாக சொல்கிற மாதிரி தான் அவங்களுடைய எண்ணங்களை வெளிப்படுத்துவாங்க. இந்த மிதுன ராசிக்காரங்க பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அழகாகவும் கவர்ச்சியாகவும் இருப்பாங்க. ஏன்னா இவங்களுடைய ராசி வாயு ராசியை சேர்ந்தவர்கள். அதனால் இது இந்த மிதுன ராசி புதனுக்கு சொந்த வீடு. இந்த மிதுன ராசியில் மிருகசீரிடம் 3 4 பாதங்களும், திருவாதிரை 4 பாதங்களும், புனர்பூசம் 1 2 3 பாதங்களும் இந்த ராசியை சேர்ந்தவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி இந்த ராசியில் பிறந்தவங்க எப்பவுமே சிந்தனை பிரியர்கள் அப்படின்னு சொல்லலாம். எல்லாத்தையுமே சிந்தித்து செயல்படக்கூடியவங்களா பெரும்பாலும் நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இந்த ராசிக்காரங்க எப்பவுமே 2 பணிகளை செய்யக்கூடியவங்களா பெரும்பாலும் இருப்பாங்க. சுற்றுச்சூழலுக்கு ஏற்ப தங்களுடைய எண்ணங்களையும் குணங்களையும் மாற்றிக்கொள்ளக்கூடிய அபார திறமை நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு இருக்கும். சிந்தனை செய்யும் பழக்கமும் இவங்கக்கிட்ட நிறைய இருக்கும். ஏதாவது ஒரு விஷயத்தை அவங்கக்கிட்ட கொடுத்துட்டோம் அப்படின்னா அதை பற்றி நிறைய யோசித்து கலந்து மற்றவங்ககிட்டையும் கலந்து ஆலோசித்து ஒரு தீர்க்கமான முடிவு எடுக்கக்கூடியவங்களா நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. அடிக்கடி மற்றவர்களையும் புது புது பழக்கத்தையும் விரும்பினாலும் மிகவும் நம்பிக்கை உரியவங்களாக நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. சமயத்துக்கு கை கொடுத்து உதவக்கூடியவங்களா நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்கள் எப்பவுமே இருப்பாங்க. எடுத்த வேலையை அரைக்குறையாக விட்டு செல்வதில் இவர்களுக்கு நிகர் இவங்களே தான். ஏன்னா இவங்கள மாதிரி அந்த வேலையை ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக செய்கிறவங்களும் இருக்க முடியாது. இவங்க அந்த வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு சொன்னாங்க. ஆனால் அவங்களுடைய இயல்பான குணம் அது அப்படியே தான் அமையும். முடிக்கலாம் அப்படின்னு நினச்சா கூட கரெக்டாக அந்த டைமில் முடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை அவங்களுக்கு இருக்கும். அடுத்த விட்டு எந்த வேலை ரொம்ப அர்ஜென்ட்டாக இருக்கோ அந்த வேலையை போய் முதல்ல முடித்து கொடுத்துட்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இவங்களுக்கு பெரும்பாலும் அமையும். தொடங்கிய வேலையை தொடர்ந்து செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை அமைஞ்சிரும். அடுத்தடுத்த வேலைங்க அப்படியே கவனிக்க முடியாத, இந்த வேலையும் பாதியில் விட்டு அடுத்த வேலையும் அப்படியே பாதியிலே விட்டு அந்த மாதிரி ஒரு முடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இவங்களுக்கு பெரும்பாலும் அமையும். பிறருடன் சேர்ந்து பணியாற்றும் அபார திறமை நம்மளுடைய மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கும். உங்களுக்கு அறிவாற்றல் சிறப்பாகவே இருக்கும். இவங்க தாங்கள் சொல்வதையே சரி அப்படின்னு ஒரு சாதிக்கும் மனப்பான்மை ஓரளவுக்கு நம்மளுடைய மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கும். ஓரளவு தாராள குணம் இவங்களுக்கு இருக்கும். முற்போக்கு சிந்தனை இவங்கக்கிட்ட நிறைய இருக்கும். பழமையை எப்பவுமே விட்டு கொடுக்காத பேசுவாங்க. பழமை தான் பெஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை விட்டு கொடுக்காம பேசக்கூடியவங்களா நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. நீங்களும் உங்களுடைய நண்பர்கள் வகையிலையோ அல்லது உறவினர் வகையிலையோ நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களை பார்த்தீங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட இந்த மாதிரி குணங்கள் தான் இருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க.
சரி, நம்மளுடைய மிதுன ராசிக்காரர்களுக்கு அடுத்த வருகின்ற 15 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைப்பது, இந்த ஆகஸ்ட் மாதத்திலிருந்தாவது உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் வருமா, ஒரு ஆறுதலான செய்தி அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்த உங்களுக்கு அடுத்த வருகின்ற 15 நாட்களும் கிரக நிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்கறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் மிதுன ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மிதுன ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த விஷயம் நிறைவேறணும்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறத்துக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஏன்னா நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நீங்களும் நம்பிக்கையோடு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள், நிச்சயமாக நடைபெறத்துக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. சரி, நம்மளுடைய மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாத கிரக நிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒவ்வொரு மாதமும் ஏதாவது ஒரு மாற்றம் வராதா என்று காத்திருக்கும் ஒரு ராசியில் நம்மளுடைய மிதுன ராசியும் ஒன்று. அப்படிப்பட்ட மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாத பலன்கள் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆகஸ்ட் மாதத்தில் குருவும் செவ்வாயும் 12ஆம் இடத்துல இருக்கிறாங்க. புதன் சுக்கிரன் 3ஆம் இடத்துல இருக்கிறார். புதன் வக்ரகமடை இருக்கிறார். சூரியன் 2 மற்றும் 3வது இடங்களுக்கு மாறுதலாக இருக்கிறார். சுக்கிரன் கேதுவுடன் 4ல் சேரும்போது சனி மட்டும் 9ல் இருந்து இது எப்படி பார்த்தாலுமே எல்லாம் நன்றாக இருக்கும், ஆனால் சுமாராக இருக்கும். எந்த பாதகமும் இல்லை என்றாலும் அதற்கான சாதகம் கொட்டி கிடக்குது அப்படிங்கிற அர்த்தம் இல்லை. எல்லாம் இருந்தாலும் எதுவுமே இல்லாததை போன்ற ஒரு சூழ்நிலை நம்மளுடைய மிதுன ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 15 நாட்களுமே இருக்கும். சனி 9ல் வக்கரகம் அடைந்திருந்தாலும் அப்படித்தான் இருக்கும். அதே மாதிரி குரு 12ஆம் இடத்துல இருக்கிறார். தொழிலில் கொஞ்சம் நிதானமாக முடிவெடுக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த டைமில் நிதானத்தை கடைபிடித்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு பலன் இருக்கும். அதே மாதிரி எந்த ஒரு செயலில் ஈடுபடுறதா இருந்தாலும் கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுங்க. தற்செயலாக நடப்பதை விட வேடிக்கையாக பாருங்கள். ஏன்னா இந்த டைமில் நீங்கள் போய், ஏன்னா நீங்கள் நானாக ஏதாவது செய்கிறேன் அப்படின்னு போய் செய்ய நினைத்தீங்க அப்படின்னா தாமதம் தான் உங்களுக்கு பரிசாக கிடைக்கும். அதனால் எல்லாத்தையுமே வேடிக்கை பார்க்குறது ரொம்பவும் நல்லது. இந்த டைமை பொறுத்த வரையிலும் சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்கள் இருக்கத்தான் செய்யும். அதே இந்த ஆகஸ்ட் மாதம் வரை அப்படி தான் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது, அமைதியாக செல்வது, குடும்ப உறவுகிட்ட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது, இதெல்லாம் கொஞ்சம் செய்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அதே மாதிரி நம்மளுடைய மிதுன ராசிக்காரர்களுக்கு வருமானம் சிறப்பாகவே இருக்கும். எந்த அளவுக்கு வருமானம் வருதோ அந்த அளவுக்கு பின்னாடியே செலவும் வரும். எங்கே எப்படி செலவு வருதுன்னே தெரியாது. குடும்பத்தார்களிடையே இருந்து வரலாம், அல்லது மனைவியிடமோ அல்லது குடும்ப குழந்தைங்களிடமோ ஏதாவது ஒரு செலவுகள் திடீர்னு வந்து நிற்கும். அதை என் வருமானம் வருது அப்படின்னு வாங்கிட்டு போய் ஒரு இடத்துல வைக்கிறதுக்கு முன்னாடியே செலவும் கூடயே வந்துடும். அந்த அளவுக்கு இந்த வார அதான் ஃபஸ்ட்டே ஸ்டார்டிங்கில் சொன்ன வரவுக்கு ஈக்குவலாக செலவுகளும் இருக்கும். இந்த ஏற்ற இறக்கம் சீராக போயிட்டுருக்கும். அதே மாதிரி குடும்பத்தார்கள் ஏதாவது ஒரு வகையில் வம்பு இழுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. பிரச்சனை எங்கேருந்து வரும், யாரால் வரும் அப்படின்னு சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு திடீர்னு ஒரு இனம் புரியாத பிரச்சனையும் வரலாம். அதனால் கொஞ்சம் புரிதலோடு செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த பிரச்சனையிலேருந்து உங்களால் சமாளித்து வெளியில் வர முடியும். இது நாள் வரைக்கும் திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையிறதுக்கான சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி திருமண வயதில் இருக்கிறவங்க இந்த டைமில் நீங்கள் அந்த வரன் தேடுற முயற்சியெலாம் ஈடுபட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. அதே மாதிரி குரு 12ஆம் இடத்துல இருக்கிறார். ஒரு முயற்சி செய்தீங்க அப்படின்னாலும் நிச்சயமாக அதில் ஒரு தடை வந்து நிற்கும். ஏதாவது தொழிலை விரிவுபடுத்தலாம், வேறு வேலைக்கு போகலாம் அப்படின்னு ஒவ்வொரு டைமும் நீங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அதிலலாம் சின்ன சின்ன தடைகள் வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா இந்த டைமில் அதிர்ஷ்டத்தை தரும் கோள்கள் அனைத்துமே மறைந்திருக்குது. அதனால் உதவும் இடத்துல எந்த கோள்களும் இல்லை. எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் எதுவுமே வேகமாக இருக்காது. போன மாதத்தை போலவே கொஞ்சம் பொறுமையாக இருக்கும். எல்லாம் நிதானமாக இருக்கும். எந்த நிலையிலும் வாழ்க்கையிலையும் ஒரு முன்னேற்றம் இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கும். அதனால் கொஞ்சம் கவலையில் இருப்பீங்க. இந்த டைமில் நீங்கள் கொஞ்சம் அமைதியாக திட்டமிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. மாணவர்கள் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி மாணவர்களை பொறுத்த வரையிலும் 12ஆம் இடத்துல குரு இருப்பதனால பயிற்சி வகுப்புகளுக்கெல்லாம் போகிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி புதன் சுக்கிரன் சேர்ந்து இருப்பதனாலும் புதன் வக்கரகம் அடைந்திருப்பதனாலும் இதுவரை இல்லாத குடும்ப வழியில் இருந்த உறவுகள் மூலிமா உங்களுக்கு ஒரு ஒத்துழைப்பு கிடைக்கிறதுக்கு, நினைத்த கல்வியை கிடைக்க வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்தினீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் நம்மளுடைய மிதுனராசி அன்பர்கள் வர முடியும். கல்வி நன்றாகவே இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் சின்ன சின்ன பிரச்சனைகளும் தடைகளும் வரும். அதெல்லாம் நீங்கள் திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த பிரச்சனையெல்லாம் விலகி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தனியாக சிறப்பு தேர்வுகள் மூலிமா நீங்கள் படிக்கிறதுனால நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். அதேமாதிரி சிறப்பு பயிற்சிகள்லாம் போங்க. அங்கே போய் ஸ்பெஷலாக நீங்கள் கிளாஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த கல்வியில் இருந்த அந்த தடை தாமதம் எல்லாம் நீங்கி நல்ல ஒரு மதிப்பெண் உங்களால் பெற முடியும். ஏன்னா குரு பகவான் தற்போது மறைவு இடத்துல இருக்கிறார். அதனால கொஞ்சம் தாமதமாக இருக்கும். ஏன்னா மறைவு இடம் அப்படிங்கிறது கொஞ்சம் சிறப்பாக இல்லாமல் கொஞ்சம் கல்வியில் ஒரு முன்னேற்றம் இல்லாத ஒரு சூழ்நிலை நம்மளுடைய மிதுன ராசிக்காரர்களுக்கு இப்போது இருக்கும். அதனால் சிறப்பு வகுப்புக்கெல்லாம் போனீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு மதிப்பெண் உங்களால் பெற முடியும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. நீண்ட நாளாக ஏதாவது நிறைவேற்றாமல் ஒரு வேண்டுதல் இருக்குது அப்படின்னா அந்த வேண்டுதலெல்லாம் இப்போ நிறைவேற்றிட்டு வாங்க. இந்த ஆடி மாதத்தில் அதை நிறைவேற்றுறதன் மூலிமா உங்களுக்கு இரட்டிப்பு பலன் கிடைக்கும். இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது அற்புதமான மாதம். இந்த மாதத்தில் நீங்கள் வழிபட்டீங்க, உங்களுடைய குலதெய்வத்தையோ அல்லது உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையோ வழிபட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக இரட்டிப்பு பலன் கிடைக்கும். இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது அம்மன் வழிபாட்டுக்குரிய மாதம். இந்த மாதத்தில் நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தையும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் நீண்ட நாளாக நிறைவேற்றாமல் இருந்த அந்த ஒரு வேண்டுதலையும் நிறைவேற்றுறீங்க அப்படின்னா நிச்சயமாக ஒரு இரட்டிப்பு பலன் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது நம்மளுடைய மிதுனராசி அன்பர்களுக்கு. அதே மாதிரி இந்த ஆடி மாதத்தில் ஏதாவது ஒரு அம்மன் ஆலயங்களுக்கு சென்று அந்த அம்மன் ஆலயங்களுக்கு குங்கும தானம் செய்துக்கிட்டு வாங்க. குங்கும தானம் செய்கிறதுனால உங்களுடைய ஆயுள் பலம் அதிகரிக்கும். அதே மாதிரி நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்க அப்படின்னா அது செய்யாமே இருந்துக்கலாம். நம்பிக்கையோடு செய்யுங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் படிப்படியாக குறையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் மிதுன ராசினா மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.